உங்க மகன் சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கணும்னு பாரதி ஆசைப்பட்டாளா? இந்த வீட்டுக்கு மருமகளை வரணும்னு பாரதி விரும்பினாளா? சொல்லுங்க. என் பையன் ஆசைப்பட்டான், அதனாலதான் பாரதி அவளை கல்யாணம் பண்ணி வச்ச அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்க பையன் கல்யாணத்துக்கு முன்னாடி 1000 பெண்களை காதலிச்சிருக்கான். அதுல யாராவது ஒரு பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாமே. ஏன் பண்ணல? ஏன்னா உங்களுக்கு தெரியும், தட்டு தடுமாறி திசை தெரியாம சுத்திட்டு இருக்கிற உங்க பையனை கரெக்டான வழியில திருப்புறதுக்கு பாரதி தான் சரியானவன்னுட்டு. அதனால நீங்க திட்டம் போட்டீங்க. ஏழையா இருக்கிற பாரதியுடைய அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் போய் உங்க பணத்தையும் பகட்டையும் காட்டி மயக்குனீங்க. அப்பவும் பாரதி தன்னுடைய மனசுல இன்னொருத்தருக்கா உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டா. நீங்க உண்மையிலேயே நல்லவரா இருந்தா, நியாயமானவரா இருந்தா அதோட விலைக்கு போயிருக்கணும். போனீங்களா? இல்ல. என்ன கூப்பிட்டு பாரதிய விலை பேசுனீங்க. நான் முடியாதுன்னுட்டேன். ஆனா என்ன சார் செய்யறது, நாங்கெல்லாம் லோயர் மிடில் கிளாஸ் ஆளுங்க தானே. வைராகியம் இருந்தாலும் வயிறுன்னு ஒண்ணு இருக்க, அது பல சமயங்கள்ல எங்களை ஜெயிச்சிருது. விளக்க தேடி போய் விழுந்து சாகிற விட்டில் பூச்சி மாதிரி நானும் உங்களையே தேடி வந்தேன். பாரதியை ஒப்படைச்சேன். நீங்க அவளுக்கு உதவி செய்யற மாதிரி உதவி செஞ்சேன். உங்க மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். உங்க திட்டப்படியே உங்க வீட்டு மருமகளாக்கிட்டீங்க. ஏன் சார், ப்ராப்பர்ட்டி எல்லாம் உயில் எழுதி செட்டில் பண்ணீங்களே, உங்க பையன் பேர்லயே பாதி ப்ராப்பர்ட்டி எழுதிருக்கலாமே, ஏன் சார் எழுதல? எப்படி எழுதுவீங்க? உங்க பையன் பேர்ல ப்ராப்பர்ட்டிலாம் எழுதுனா அதெல்லாம் கடல்ல கரைச்ச பெருங்காய மாதிரி கரைஞ்சு போயிடுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். பணக்காரராச்சே, கணக்கு பார்த்து சம்பாதிச்ச காசாச்சே. பாரதி மாதிரி ஒரு நல்லவ பேர்ல சொத்தெல்லாம் எழுதி வச்சா உங்க ப்ராப்பர்ட்டியும் உங்க குடும்பத்துக்குள்ளேயே இருக்கும். அவளும் ஒரு கணக்கு புள்ள மாதிரி அதை நல்லா பார்த்துப்பான்னு ஒரு நம்பிக்கை. அதான் அவ பேர்ல பாதி ப்ராப்பர்ட்டி எழுதி வச்சுங்க. தேவி பேர்ல சொத்தையெல்லாம் எழுதி வச்சு அவ தேவையில்லாம செலவழிச்சிருவான்னு என் பேர்ல பாதி ப்ராப்பர்ட்டி எழுதி வச்சுங்க. அதானே நடந்துச்சு.
Please stop this nonsense.
ஏன் சார் வலிக்குதா? உண்மை ரொம்ப உரப்பா இருக்கோ? உண்மையுடைய உக்கிரம் தாங்க முடியல உங்களால. தெரியாம தான் கேக்குறேன், பாரதி வந்து உங்ககிட்ட சொத்தை எல்லாம் என் பேர்ல எழுதி வைங்கன்னு கேட்டாளா? கேட்டாளா சொல்லுங்க. பாரதி தான் அந்த மாதிரி கேட்டாளா, இல்ல நான் தான் ப்ராப்பர்ட்டி எல்லாம் என் பேர்ல எழுதி வைங்கன்னு கேட்டனா? சொல்லுங்க சார்.
இன்னை வரைக்கும், இந்த தேதி வரைக்கும் பாரதியும் சரி நானும் சரி இந்த சொத்தை அனுபவிக்கணும்னு என்னைக்காவது நினைச்சிருப்போமா?
கதிர் பிளீஸ், தயவு செய்து பாரதி உங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. நானும் உங்களை மாதிரியே பாரதியை நல்லவன் முதல்ல நினைச்சு ஏமாத்த போனவன் தான். மனுஷன் போய் நிக்கிறேன் இன்னைக்கு. என் சொத்தை அபகரிக்கிறதுக்காக பாரதி என்னெல்லாம் நாடகம் ஆடி இருக்கிறா, என்னாலே நம்ப முடியல. மெனக்கிட்டு தன் தம்பி சரவணன் விட்டு நடராஜன் அடிக்க வச்சு, அவ தங்கையை விட்டு சின்ன வீடு மாதிரி போன்ல பேச சொல்லி, யாரோ ஒருத்தையும் பிடிச்சு கொண்டாந்து நடராஜ் இவ்வளவு தான் கட்டியிருக்கிறான்னு சொல்லி மகன் ஒருத்தர் கொண்டு எங்க முன்னால் நிறுத்தி வீட்டையே பதறடிச்சு சிவகாமியை தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு விரட்டி இருக்கிறாளே, இதெல்லாம் என்னன்னு சொல்லுவீங்க?
ஓ காட், யார போய் நீங்க என்னெல்லாம் சொல்லி உங்களை சொல்லி குத்தம் இல்ல சார். இது வந்து இந்த பணக்காரங்களுக்கு இருக்கிற ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வு. அதுதான் இந்த பணக்கார ஜாதியை இந்த மாதிரிலாம் பேச வைக்கும், யோசிக்க வைக்கும். தேவையான அளவுக்கு மட்டும் காசு இருக்கிறவன் தங்கிட்ட வந்து சாதாரணமா பேசுறவன கூட தன்னுடைய சொந்தக்கார மாதிரி தான் பார்ப்பான். ஆனா என்னைக்கு ஒருத்தனுக்கு அளவுக்கு அதிகமா செல்வம் சேர்ந்துருச்சோ அப்ப அவன்கிட்ட யாராவது வந்து சும்மா பேசினா கூட இவன் எதுக்கு நம்ம கிட்ட வந்து சிரிச்சு பேசுறான், நம்ம கிட்ட இருந்து ஏதாவது திருட பாக்குறானோ அப்படின்னு கிரிமினலா தான் யோசிப்பான். பெரிய பெரிய பணக்காரங்களுக்கே உண்டான கிரிமினல் புத்தி அதுதான் உங்களை அந்த மாதிரி பேச வைக்குது. பாருங்க, பாரதிய பத்தி இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரையும் விட எனக்கு நல்லா தெரியும். பாரதி நல்லவ. இன்னைக்கு நல்லவரா இருந்தாலும் உங்க பையன் சந்தோஷ் ஒரு காலத்துல எப்படி இருந்தாருங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். உங்க தம்பி யோகியதைய நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. சோ தப்பெல்லாம் இவங்க தான் பண்ணிருப்பாங்களே தவிர்த்து பாரதி ஒரு நாளும் தப்பு பண்ணிருக்க மாட்டா.
நீங்க தானே சொன்னீங்க யாருமே செஞ்ச தப்ப ஒத்துக்க மாட்டாங்கன்னு. பாரதி மட்டும் எப்படி ஒத்துப்பா?
எதையும் விசாரிச்சு முடிவெடுக்கிற ரகம் நீங்க இல்ல போல இருக்கு. மேம்போக்கா பார்த்துட்டு எல்லா டிசிஷனையும் எடுத்துறது. உங்ககிட்ட போய் நான் பாரதியை பத்தி சொல்லி விளக்கு பார்த்தனே, என்ன சொல்லணும்? ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன் மிஸ்டர் சிதம்பரம், பாரதிக்கு ஏதாவது ஆச்சு நான் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. சத்தியமா சொல்றேன், நான் உங்களை விட மாட்டேன். அவளுக்கு ஒண்ணுன்னா இவன் யாரு வரிஞ்சுக்கிட்டு வர்றதுக்குன்னு பாக்குறீங்களா? நான் வருவேன். பாரதிக்கு ஒண்ணுன்னா நான் கேட்பேன், வாயை மூடிட்டு இருக்க மாட்டேன்.
முன்னாள் காதலி மேல இவனுக்கே இவ்வளவு அக்கறை அப்படின்னு குதர்க்கமா யோசிக்க தோணுதா? காதலன் காதலிங்கிற உறவு எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல என்னைக்கோ முறிஞ்சு போச்சு சார். ஆனா இப்ப எங்களுக்கு நடுவுல புனிதமான நட்பு இருக்கு. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் பாரதி இந்த உலகத்துடைய எந்த மூலையில இருந்தாலும் சரி, அவளுடைய நல்லதை மட்டுமே நான் நினைப்பேன். அவ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக என்னால என்ன செய்ய முடியுமோ அதை நான் அவளுக்காக செய்வேன். இதெல்லாம் உங்களுக்கு எங்க சார் புரிய போகுது? அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது, அடுத்தவங்க மனசு காயப்படுத்துறது, இதுதானே உங்களுக்கு தெரிஞ்சது. உங்ககிட்டலாம் வந்து பேசிட்டு இருக்க பாருங்க. மிஸ்டர் சிதம்பரம், பாரதி உக்கிரமாகி விஸ்வரூபம் எடுத்தா நீங்க தாங்க மாட்டீங்க.
பாரதி செஞ்சது தப்புன்னா ஆரம்பத்துல இருந்து எல்லாத்தையும் பேசணும்னா எத்தனை பேரோட பொழப்பு நாரிடுன்னு யோசிச்சு பாத்தீங்களா சார்? இருக்கட்டும், அவரும் உங்க குடும்பத்துல ஒருத்தர் தானே, இருந்து எல்லாத்தையும் கேட்கட்டும்.
ராம், வேண்டாப்பா.
என்ன சார் வந்தீங்க, என் வேலையை பார்க்க சொன்னீங்க, இப்படியே உலாத்திட்டு இருக்கீங்க. என்ன மேட்ரு சொல்லுங்க.
<laughs> எனக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருந்தது, அதனால தான் கொஞ்ச நேரம் உங்களை உங்கள் வேலையை பார்க்க விட்டேன். உங்கள் ஒர்க்கு முடிஞ்சுதா?
இப்போ என் வேலையெல்லாம் முடிஞ்சது. உங்க மனசுல இருக்கிறத சொல்லாமே.
ம் ஆயிட்டு சார். உங்களுக்கு இந்த ராம்னு ஒரு ஆர்வக்கோளாறு இருக்கானே, தெரியுமா அவனை?
யாரு?
அதான் சார், தேவியோட ஹஸ்பண்ட் கதிர் இருக்கான்ல, அவனுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ஓ ஆமா சார், கதிருக்கு பார்த்த பொண்ணை ஊடால பூந்து தள்ளிட்டு போய் உங்க பிளான்லாம் ஸ்பாயில் பண்ணானே, அவனை தானே சொல்றீங்க?
ம், அவனே தான்.
இந்த நெல்லூர் ஸ்ரீலதா மேட்டர்ல கூட
அந்த விஷயத்தையும் கண்டுபிடிச்சது அவன் தானே. அவன் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தான்.
சார், அவன் எதுக்கு சம்மந்தம் இல்லாம உங்க வீட்டுக்கு வரணும்?
எல்லாம் எதிர்பார்த்து தான் சார் வந்திருக்கான். இந்த பாரதி வெளியே போயிட்டா சும்மா இருப்பாளா என்ன? ஒவ்வொருத்தரையா தூண்டி தூண்டி விடுறா. அவ அப்படி தூண்டி விடலைனா கூட இவனுங்களா பாரதி நல்லவோ பாரதி நல்லவோன்னு ஊது ஊதுன்னு ஊதுவானுங்களே, அதனால தான் வந்திருக்கான். ஆனால் நான் இதெல்லாம் எதிர்பார்த்தானே எல்லா கேட்டையும் நல்லா லாக் பண்ணி வச்சிருக்கிறேன். <laughs>
சரி, இப்போ நீங்க அவனை சமாளிச்சு அனுப்பிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
ஐயோ ஆயிட்டு சார், நீங்கள் மேட்ரே புரிஞ்சுக்கல. அவனை சமாளிக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ப்ராப்ளம் என்னன்னா, அவனுக்கும் என் அண்ணனுக்கும் நடுவில் ஏதோ ஒரு மேட்டர் இருக்குது சார்.
என்ன சார் சொல்கிறீங்க? உங்கள் குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தன் அவனுக்கும் உங்கள் அண்ணனுக்கு நடுவில் அப்படி என்ன சார் விஷயம் இருக்க முடியும்?
இல்லை சார், ரெண்டு பேருக்கும் நடுவில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அது எனக்கு கூட தெரியக்கூடாதுன்னு என் அண்ணன் என்கிட்டேருந்து மறைக்கிறான். ஆனால் கன்ஃபார்ம்டாக விஷயம் இருக்குது, அது மட்டும் உண்மை, எனக்கு அது நல்லா புரியுது. ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த எனக்கு தெரியக்கூடாதுன்னு மறைக்கிறான்.
ஏன் சார் அதை உங்கள் அண்ணன் கேட்டிருக்கலாம்ல?
அதெல்லாம் வேஸ்ட் சார். என் அண்ணனை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஒரு விஷயத்தை அவங்ககிட்ட சொல்லி அது யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா, அப்படி சொன்னவங்க பக்கத்தில் நியாயம் இருந்ததுன்னா ஜன்மத்துக்கும் அந்த விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டான். இந்த விஷயத்தில் படுகெட்டி அவன்.
உங்கள் அண்ணன் தான் இப்போ நீங்கள் எது சொன்னாலும் செய்கிறாரே, அதை கேட்டால் சொல்ல மாட்டாரா?
இந்த விஷயத்தெல்லாம் அவன்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது சார். பயங்கர நியாயஸ்தான் அவன். அதனால தான் பாருங்களேன் அவன் பிஸ்னஸில் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கான். எத்திக்ஸ்லாம் ரொம்ப பார்ப்பான் அவன். ஆனால் இதை எப்படியாவது நான் கண்டுபிடிச்சே ஆகணும்னு எனக்கு தோணுது ஆயிட்டு சார்.
ஏன் சார் சிவகாமி மேடத்தை விட்டு உங்கள் அண்ணன் கிட்ட பேசி பார்க்க சொன்னா என்ன சார்? அவங்க கிட்ட அவர் எல்லா மேட்டரையும் சொல்லுவார்ல.
அதெல்லாம் வேஸ்ட்டு சார். என் அண்ணன் இருக்கானே கல்லூலி மங்க, ஒரு விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டானா கழுத்தில் கத்தி வச்சா கூட சொல்ல மாட்டான். ஆட பாருங்களேன், think of the devil there it இஸ்ன்னுவாங்க. என் பொண்டாட்டி தான் ஃபோன் பண்ணுறா. எப்படி தான் தெரியுமோ அவளுக்கு நாம் அவளை பற்றி தான் பேசுகிறோன்னு. One second.
ம்.
ஆ சொல்லுமா.
ஏங்க, எங்கங்க இருக்கீங்க?
இதை கேட்க தான் ஃபோன் பண்ணியா? ஏய், ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன், எதுக்கு ஃபோன் பண்ண அதை சொல்லு.
நீங்க உடனே புறப்பட்டு வீட்டுக்கு வாங்க.
என்னம்மா அண்ணனுக்கு ஏதாவதா?
வாய கழுவுங்க. மாமா நல்லாதான் இருக்காரு. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நீங்க முதல்ல வீட்டுக்கு கிளம்பி வாங்க.
அப்படி என்னடி முட்டாள், அதான் சொன்ன இல்லை முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன்னு. எவ்வளோ முக்கியமான விஷயம் இருந்தாலும் ஃபோன்லேயே சொல்லு.
இதெல்லாம் போன்ல பேச முடியாதுங்க. நீங்க நேர்ல வாங்க, நான் சொல்றேன்.
ஐயோ கழுத்தறுக்கிறியா நீ, நேரங்காலம் புரியாம. என்ன அத்தியாவசியமான விஷயமா இருந்தாலும் எனக்கு ஃபோன்லேயே சொல்லு, அவ்வளோதான்.
ஷோ, எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டுருங்க. இத பாருங்க, தேவி மாப்ள நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாரு.
யாரு, கதிரா?
தேவி மாப்ளன்னு சொல்றேன், அப்புறம் கதிர் இல்லாம வேற யாரு?
என்ன ரொம்ப கலாச்சிட்டு தான் நினைப்பா? என்ன விஷயம் அதை சொல்லு.
ஏங்க, தேவி மாப்ள ரொம்ப கோவமா வந்தாருங்க. அநேகமா சந்தோஷம் பாரதியும் தான் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்ததுமே எதுவுமே பேசாம நேரா மாமா ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டாருங்க.
என்னது, கதவை சாத்திக்கிட்டாங்களா?
மாப்பிள மாமா கிட்ட என்ன பேசினார் ஏது பேசினார் எனக்கு தெரியவே இல்லைங்க. மாப்பிள போன வேகத்தை பார்த்தா மாமா மிரட்ட போன மாதிரியே இருந்ததுங்க. வந்தாரு, பேசிட்டு உடனே கிளம்பி போயிட்டாருங்க.
என்ன மிரட்டினா எதுன்னு உனக்கு தெரியாதா?
ஆமா, அதெல்லாம் போய் ஒட்டு கேட்டுட்டு இருக்க சொல்றீங்களா? மாப்பிள பேசிட்டு போனதுல இருந்து பாவம் மாமா கொஞ்சம் மூட் அவுட் ஆன மாதிரியே இருக்காரு.
எனக்கு ரொம்ப கவலையா இருக்குதுங்க.
ஏய், நான் வீட்டில் இல்லைன்றது தெரிஞ்சுதான் அவ்வளோ இல்லா வந்து பேசியிருப்பான். அவனை நான் டீல் பண்ணிக்கிறேன், நீ ஃபோனை வை.
என்ன சார், என்ன ஆச்சு?
என்னத்த சொல்கிறது ஆடிட்டர் சார், காலங்காத்தாலே கங்கணம் கட்டின்னு அலைவானுங்க போல இருக்குது டார்ச்சர் பண்ணுறதுக்கு. சாவடிச்சு தொலைறானுங்களே சார். நீங்கள் பாட்டில் எடுங்க சார்.
என்ன சார் இவ்வளோ சீக்கிரமாவா?
ஆட, நாம் என்ன ஏதாவது டானிக்காக குடிக்கிறோம் நேரங்காலம் பார்த்து குடிக்கிறதுக்கு? அந்த கன்றாய் விஷயத்தை எப்போ குடிச்சாதான் என்ன? அதை முதல்ல எடுத்து மிக்ஸ் பண்ணுங்க சார்.
நீங்கள் குடிக்கிற மூடுக்கு வந்துட்டீங்க.
ஐயோ, நீங்கள் இவ்வளோ ஸ்லோவாக பண்ணால் நம்மளால தாங்க முடியாது சார். இந்தாங்க பிடிங்க. ஐயே, எனக்கு இதெல்லாம் வேணாம். அது ஒன்றும் இல்லை ஆக்டர் சார், இந்த கதிர் பையனோட ஆட்டம் ரொம்ப அதிகமாக போச்சு. அன்றைக்கி என்னடானா என் வீட்டில் யாரும் எனக்கு சப்போர்ட் இல்லைன்னு தெரிஞ்சதும் அதான் அந்த சொட்ட தலையன், அவனை மாமா ஒரு மீசக்காரன் இருக்கானே, அவனை வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்து எல்லாத்திற்கும் என்னை அடித்து அவமானப்படுத்தினான். இன்னைக்கு என்னடான்னா அந்த கதிர் வீடு தேடி வந்து அண்ணனை மிரட்டிட்டு போயிருக்கான் சார்.
என்ன சார் முதல் ரவுண்டுக்கே டென்ஷன் ஆறீங்க?
இது இந்த முதல் ரவுண்ட் அடிச்சதால வந்த டென்ஷன் இல்லை. அன்னைக்கு அந்த மாமா பையன் வந்து என்னை அரைஞ்சான்ல, அப்போ ஆரம்பித்த டென்ஷன். அது ஒரு கணக்கு இன்னும் தீர்க்காமே இருக்கு. கூடிய சீக்கிரம் அந்த கணக்கை தீர்க்கணும். அதுக்காகவாது அந்த கதிரை நான் அடிச்சாகணும். தேடி போயாவது அவனை அடிச்சாகணும்.
நீ என்ன தேடி எங்கேயும் அலைய வேண்டாம், நானே உன்னை பார்க்கறதுக்காக வந்துட்டேன். உனக்கு தைரியம் இருந்தா என் மேல கை வை பார்க்கலாம்.
மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள. என்ன இதை அதிசயமா நீங்கள் ஆடிட்டர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கீங்க?
மாப்பிள்ளையா? யாருக்கு யார் மாப்பிள்ளை? நீங்க என் மாமனாருக்கு தம்பிங்கிறதால உங்களுக்கு நான் கொடுத்த மரியாதையெல்லாம் என் மனசை விட்டு மறைஞ்சு பல மாசங்களாச்சு. என்ன உடம்பு எப்படி இருக்க?
என் மாமாட்ட அடி வாங்கினது பத்தலையா? என் கையால் அடி வாங்கணும்னு ஆசையா இருக்கா?
என்ன பேசுறீங்க நீங்க?
ஏன் தமிழ்ல தானே பேசுறேன். தமிழ்ல பேசுறதே புரியாத அளவுக்கு போதையில் இருக்கியா நீ? என் மாமா அன்னைக்கு உன்னை அடிச்சது பத்தல போல இருக்கு, அதுக்குள்ள திமிர் எடுத்து ஆட ஆரம்பிச்சிட்ட.
மாப்பிள்ளை, நீங்க எதுவும் சரியா புரிஞ்சுக்காம வந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய், நடிக்காத, என்கிட்ட நடிக்காத. எனக்கு தெரியும், உன்னை பத்தி முழுசா எனக்கு தெரியும். மனுஷனா நீ? சை, மனுஷனாயா நீ? கூட பிறந்த அண்ணன் குடும்பத்துக்கே துரோகம் பண்றிய, உருப்பிடுவியாடா நீ எல்லாம்?
ஹலோ, மரியாதை மரியாதை.
உனக்கெல்லாம் என்னையா மரியாதை வேண்டி கிடக்குது? மரியாதைங்கிறத ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு தானா கொடுக்கணும். நீயா போய் கேட்டு வாங்கினா அதுக்கு பேரு பிச்சை. என்னையும் தேவியையும் பிரிக்கிறதுக்கு திட்டம் போட்ட, அது உன்னால முடியல. இப்போ சந்தோஷையும் பாரதியையும் அந்த வீட்டை விட்டே துரத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறியா? என்ன உன்னை கேட்கறதுக்கே ஆள் இல்ல நினைச்சிட்டு இருக்கிறியா? நான் இருக்கேன், நான் கேட்பேன். நான் கேட்டா எப்படி கேட்பேன் தெரியும்ல?
ஹலோ மிஸ்டர் கதிர், உங்க ஃபேமிலி பிரச்சனையை வெளியில வச்சுக்கோங்க. இது என்னோட ஆபீஸ். இங்க வந்து உங்க சண்டியர்தனத்துல காட்டுற வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா?
வாயம் போடு, மானங்கிட்ட ராஸ்கல். ஆபீஸ் ஆயா இது? ஆபீஸா இதுக்கு பேரு? காலங்காத்தால பாட்டில திறந்து வச்சுட்டு பார் நடத்திட்டு இருக்க, இதுக்கு பேரு ஆபீஸா?
இதை பாருங்க மிஸ்டர், இவர் வேணா உங்களுக்கு சொந்தமா இருக்கலாம். இங்க வந்து ரவுடித்தனத்தை காட்டுனீங்க, ஒரு கிரிமினலை ட்ரீட் பண்ற மாதிரி ட்ரீட் பண்ண வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை.
எப்படி கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணுவியா? உண்மையான ஒரு கிரிமினல் எப்படி நடந்து போனோட தெரியுமா?
நோ நோ நோ, இதை பாருங்க, வேணாம், இது ரொம்ப தப்பு கதிர்.
ஏண்டா ஆடிட்டரா நீ? படிச்சவனா நீ? சொல்ற, எந்த காலேஜ்ல சிஏ படிச்ச நீ? உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ற இந்த நடராஜன் கேவலமானவனா? இவன மாதிரி ஆளுங்களுக்கு ஜால்ரா தட்டுற ஒன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் இன்னும் கேவலமானவங்க. இவன் மேலதானே இவனுக்கு கோவம். உன்னை எதுக்கு நான் அடிக்க வரேன்னு பாக்குறியா? இவனெல்லாம் அடிச்சு இவன் உடனே செத்துறக்கூடாது. இவன் பண்ண பாவத்துக்கு இவன் அனுபவிக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கு. ஒண்ணு பண்ணலாமா? இவன் எதுக்கு பூமிக்கு பாரமா சோத்துக்கு தண்டமா இருக்கிறான்? அப்படியே ஒரு ஏத்து ஏத்து இவனை கொன்னுட்டு அந்த படியை தூக்கி உன் மேல போட்டு உன்னை காலம் முழுக்க கம்பி என்ன வச்சிடலாமா? சொல்டா, நீ சொல்லு, அந்த மாதிரி பண்ணிடலாமா?
இதை பாருங்க கதிர், கதிர், நான் எதுவுமே பேசல, என்ன விட்டுருங்க விட்டுருங்க.
சொல்லு. பேசுவ நீ. டேய் நடராஜா, சிலரை சில நாள் ஏமாத்தலாம், பலரை பல நாள் ஏமாத்தலாம். ஆனா எல்லாரையும் எப்பவும் ஏமாத்திட்டே இருக்க முடியாது.
நீ பாவத்துக்கு மேல பாவமா பண்ணிட்டு போற. நீ செய்யற பாவம் அத்தனைக்கும் நீ வட்டியோட சேர்த்து தண்டனை அனுபவிச்சேதான் ஆகணும். அந்த நாள் கூடிய சீக்கிரம் வரத்தான் போகுது. அதை நீ பார்க்கத்தான் போற. டேய், என் பொண்டாட்டி தேவி சின்ன குழந்தை மாதிரி. நீ ஆடுற நாடகத்துல நீ போடுற வேஷத்தினால அவ வேணும்னா உன்னை நல்லவன்னு நம்பலாம், உன்னை சித்தப்பான்னு நினைச்சு மதிக்கலாம். ஆனா அவ உன்னை மதிக்கிறாங்கிறதுக்காக நான் உன்னை மதிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. எனக்கு நீ யாருன்னு தெரியும். நான் உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன். I'm warning you. இது உனக்கு கடைசி எச்சரிக்கை. போதும், நீ ஆடின ஆட்டம் எல்லாம் போதும், நிறுத்திக்க. இதோட திருந்திரு. இப்பவும் நீ திருந்தாம இதுக்கு மேலையும் ஏதாவது ஆட்டம் காட்டின சத்தியமா சொல்றேன், விளைவுகளை நீ தாங்க மாட்ட. ஜாக்கிரதை.
என்ன சார் இது? பார்க்கறதுக்கு தான் அவன் டீசெண்டா இருக்கான், ஒரு காட்டானோட மோசமா இருக்கு.
அவன் என்ன சார் இப்படி சொல்லிட்டு போறான்? எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? என் உயிரே போனாலும் பரவாயில்ல, உன்னை கொலை பண்ணாம விட மாட்டேன்னு தானே சொல்லுவாங்க. இவன் என்னடா நான் உங்களை கொலை பண்ணிட்டு பழிய என் மேல தூக்கி போட்டு போவேன்னு சொல்றான்.
ம்
ரொம்ப அநியாயமா இருக்கு இதெல்லாம்.
சார், சாதாரண துரோகம் பண்ணதுக்கே இந்த பொங்கு பொங்குறானே, இவங்க அப்பனை கொன்னது நீங்க தான் தெரிஞ்சா உங்க கதி என்ன சார் ஆகும்?
யோ, ஏன் கத்துற? எங்கேயாவது மறைஞ்சு கிறைஞ்சு நின்று கேட்டு போறேன், கம்முனியா.
சார், எனக்கு இன்னும் இது சரியா படலை. நீங்க சந்தோஷ் மாதிரியோ இல்லை உங்க அண்ணன் மாதிரியோ இந்த கதரை நீங்க சாதாரணமா நினைக்க முடியாது. இவனுக்கு கோவம் வந்தா காட்டு பயிலா மாறிடுறான் சார். பேசாம அவனுக்கு எப்படியாவது சரி கட்டி உங்க ஸ்டைல்ல பேசி அவனை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருங்க. இல்லைன்னா என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு தான் சார் டேஞ்சரு.
இவனையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு சுவிட்ச் இருக்கு. அந்த சுவிட்சு தற்சமயம் என் கையில தான் இருக்கு.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.